கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். இடையிலே மூன்று வாரங்கள் வேலை நிமித்தமாக வெளியிடங்களுக்கு சென்றபடியினால் இந்த யூடியூப் மெசேஜ் நான் போட இயலவில்லை. இந்த நாளிலே தேவன் அதற்கு எனக்கு கிருபை பாராட்டினார். ஆகவே அவருக்கே மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு மனமகிழ்ச்சியான நாளை காணும்படி நமக்கு கிருபை செய்திருக்கிறார். தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்கிறோம். அவரை துதித்து பாடி அவருடைய பிரகாரங்களிலே அவரை புகழ்ந்து பாடும்படியாக நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆகவே அவருக்கு சகல துதி கன மகிமையும் உண்டாகட்டும். இது தபசு காலம். தபசு காலத்திலே நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய ஆண்டவரிடத்திலே நாம் துளிர் விடும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். துளிர் விடும் காலமாக இது இருக்கின்றது. உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, கர்த்தருக்கே காத்திரு, அவருக்கே காத்திரு என்றெல்லாம் இந்த வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த தபசு காலங்களிலே நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் மேலாக கோபம், உக்கிரம் இவற்றை விட்டுவிடு என்று நமக்கு புத்திமதியும் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரத்துடனும் துதியுடனும் அவரிலே நிலைத்து நிற்கும்படி நமக்கு வேதம் கற்பித்து கொடுக்கிறது. அப்போது அவர் உன்னை ஸ்திரப்படுத்துவார், நிலைநிறுத்துவார் என்றும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த தபசு காலங்களிலே நாம் அவரிலே நிலைத்து நிற்போமையானார் அவர் நம்மளை ஸ்திரப்படுத்துவார், நிலைநிறுத்துவார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறபடி அவர் நம்மை ஏற்ற காலத்திலே உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரங்களுக்குள் அடங்கியிருங்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. கிருபையால் தந்திருக்கிற இந்த வாழ்வுக்காக, இந்த மீட்பிற்காக, இந்த ரட்சிப்பிற்காக அவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஏறெடுப்போம். கிருபையே கிருபையே என்னை இந்நாள் வரை காத்தது கிருபையே என்று சொல்லி நாம் பாடுகிறோம் அல்லவா? ஆகவே அவருடைய தயவு, இரக்கம் என்பதை அறிந்து அவருக்கு நாம் நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுப்போம். இந்த நாளிலும் நம்மளுடைய சிந்தனைக்கென்று நான் கொண்டிருக்கிற தலைப்பு நிலைத்திருந்தால் தயவு. நிலைத்திருந்தால் தயவு என்ற தலைப்பின் கீழாக சிந்திக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு நான் ஆதாரமாக எடுத்திருக்கிற வேத பகுதி ரோமர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். அதை நாம் வாசிக்க கேட்போம்.
ஆகையால் தேவனுடைய தயவும் கண்டிப்பையும் பார்.
ஆகையால் தேவனுடைய தயவும் கண்டிப்பையும் பார்.
விழுந்தவன் விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும் உன்னிடத்தில் தயவையும் காண்பித்தார்.
விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும் உன்னிடத்தில் தயவையும் காண்பித்தார்.
அந்த தயவிலே நிலைத்திருந்தால் உனக்கு தயவு கிடைக்கும்.
அந்த தயவிலே நிலைத்திருந்தால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் வெட்டுண்டு போவாய்.
நிலைத்திராவிட்டால் வெட்டுண்டு போவாய்.
அந்த தயவிலே நிலைத்திருந்தால் உனக்கு தயவு கிடைக்கும். இது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம சபைக்கு சொல்லப்பட்ட இந்த வார்த்தை, இந்த கண்டிப்பான வசனம். இந்த வார்த்தைகள் எல்லா சபைகளுக்கும், சபையினுடைய மற்ற பிரிவுகளுக்கும் ஐக்கியங்களுக்கும் இது பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. ஒரு தனி நபரோ அல்லது ஒரு தனி ஊழியமோ சபையோ சபையின் குழுவோ கர்த்தருடைய தயவில் நிலைத்திராமல் போனால், சபையோ சபையின் குழுவோ கர்த்தருடைய தயவிலே நிலைத்திராமல் போனால் தேவன் அவர்களை வெட்டி போடுவார் என்று வேதம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, சபையோ அல்லது ஐக்கியமோ தேவனுடைய வழிகளை புறக்கணித்து இந்த உலகத்திற்கு ஏற்ற வேஷம் தரிக்குமானால், அவர் சொல்கிறாரு, ஆண்டவர் சொல்கிறாரு, தேவன் இஸ்ரவேலர்களையே தப்ப விடாமல் இருந்தது போல அவர்களையும், யார் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிற மக்களையும் தப்ப விட மாட்டா என்று ரோமர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்கிறது. ஆக அவருடைய தயவிலே நிலைத்திருந்தால் நமக்கு தயவு கிடைக்கும். உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிப்போமையானால் நம்மை தப்ப விட மாட்டார், வெட்டுண்டு போடுவார், வெட்டி போடுவார் என்று சொல்லி நமக்கு வேதம் சொல்கிறது. ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாமும் சபையும் பயத்தோடும் பக்தியோடும் கர்த்தருடைய தயவையும் கண்டிப்பையும் நினைத்து, ரெண்டு காரியம், முதல்ல கண்டிப்பு, ரெண்டாவது தயவு, இது ரெண்டையும் நினைத்து விசுவாசத்திலும் கிறிஸ்துவை பற்றும் பற்றுவதிலும் நாம் தொடர்ந்து முயற்சிகளை எடுக்க வேண்டும். அந்த முயற்சி தான் தேவனிடத்திலிருந்து நமக்கு தயவை கிடைக்க செய்யும் என்பதிலே சந்தேகமில்லை. தயவு அல்லது கிருபை அப்படி என்றால் என்ன? தயவு என்றால் என்ன அல்லது கிருபை என்றால் என்ன என்று சொன்னால், அன்மெரிட்டட் ஃபேவர், அதாவது தகுதியற்ற நமக்கு தேவன் காட்டுகின்ற அவருடைய தயவு, அவருடைய இரக்கம். ஆகவே அந்த தயவிலே நாம் நிலைத்திருந்தால் நமக்கு தயவு கிடைக்கும். அதில் முதலாவது ஒரு காரியம், பொறுமையில் நிலைத்திருந்தால் தயவு. பொறுமை என்று சொன்ன உடனே ஒட்டுமொத்த வேதாகமத்தையும் நான் பார்க்கின்ற பொழுது யோபு என்ற பக்தன் மிக பொறுமையோடு அவனுடைய எல்லா சோதனைகளையும் அவன் சகித்தான் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். வாசிப்போம். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் வாசி வாசிக்கின்ற பொழுது, இதோ பொறுமையாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றும்
இதோ பொறுமையாய் இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறவனே, யோபின் பொறுமையை குறித்து
யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
பார்த்தீங்களா? யோபுவனுடைய பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறார். யோபு யார் அப்படின்னா ஊத்ஸ் தேசத்திலே அவன் இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவுமாய் இருந்தான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அவன் உத்தமன் என்று சொல்லுகிறது, சன்மார்க்கன் என்று சொல்லுகிறது, தேவனுக்கு பயப்படக்கூடியவன் என்று சொல்லுகிறது. ஆகவே தீங்குகளுக்கு பொல்லாப்புகளுக்கு அவன் பயந்து அவற்றுக்கு விலகி வாழ்ந்தான் என்று சொல்லுகிறது. அவனுக்கு ஏழு குமாரர்கள், மூன்று குமாரத்திகள் இருந்ததாகவும் வேதம் சொல்லுகிறது. அவன் மிகுந்த செல்வமுடையவனாக காணப்பட்டான். அவன் செல்வந்தனாக இருந்தான். அவனுடைய செல்வத்தை அளவிடப்பட முடியாத அளவிற்கு அவனிடத்திலே செல்வம் இருந்தது. ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், ஆயிரம் ஆயிரம் வேலைக்காரர்கள், வயல்வெளிகள், இப்படி ஏராளமாக அவனிடத்திலே காணப்பட்டது. ஆனால் இவை அனைத்தும் ஒரே நாளிலே அவனை விட்டு போனது, அழிந்து போனது. அவனுடைய பிள்ளைகள் மரித்து போனார்கள், வயல்வெளிகள் காய்ந்து போனது, தீப்பற்றி எரிந்து போனது, ஆடு மாடுகள் செத்து போயின. இப்படி அவனுடைய சம்பத்து அனைத்தும் ஒரே நாளில் இழந்து போனான் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவனுடைய சரீரத்திலே கொடிய பருக்கள் உண்டாகி அவனுடைய சரீரம் முழுவதும் சலம் வடியக்கூடியதாகவும், அது மாத்திரமல்ல, அவன் ஒரு ஓட்டை எடுத்துக்கொண்டு தனது தினவு நீங்கும் மட்டும் அவன் உடம்பை கீறிக்கொண்டான். குப்பை தனிலே அமர்ந்து தன் உடம்பை கீறிக்கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். அவ்வளவு செல்வந்தனாக இருந்த அந்த மனிதன் ஒரே நாளிலே அவனுடைய செல்வமெல்லாம் போய் அவன் இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து நோய்வாய்ப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு மனிதனாக காணப்படுகிறான். அவன் தன்னுடைய இளமை பருவத்தை குறித்து அவன் சொல்லுகின்ற பொழுது யோவ யோபு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பதாம் வசனங்களிலே வாசிக்கிற பொழுது, வாலிபர்கள் என்னை கண்டு ஒளித்து கொள்வார்கள், முதியோர் எழுந்து நின்று நிற்பார்கள், பிரபுக்கள் பேசுகிறதை நிறுத்தி கையினால் தங்களுடைய வாயை பொத்தி கொள்வார்கள்.
வாலிபர் என்னை கண்டு ஒளிந்து கொள்வார்கள், முதியோர் எழுந்திருந்து நிற்பார்கள், பிரபுக்கள் பேசுகிறதை நிறுத்தி கையினால் தங்கள் வாயை பொத்திக் கொள்வார்கள்.
அவை வீதி வழியே வருகின்ற பொழுது வாலி வாலிபர்கள் என்ன செய்வாங்களாம், ஒழித்து தங்களை ஒழிச்சுக்கிருவாங்களாம். அவங்க முன்னால் நிற்க மாட்டாங்களாம். அவ்வளவு செல்வாக்குடையவனாக, அவ்வளவு அழகுடையவனாக, கம்பீரமுடையவனாக காணப்பட்டான். செல்வந்தர்கள் பேசி கொண்டிருந்தால் அவர் வரும்போது, யோபு வரும்போது வாயை பொத்திக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்களாம், அமைதியாக நிற்பார்கள் என்று அங்கே சொல்லி, முதியோர்கள் எழுந்து நிற்பார்கள் என்றும் வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அழகுள்ள ஒரு மனிதன், செல்வாக்குடைய ஒரு மனிதன், கம்பீர தோற்றமுள்ள ஒரு மனிதன் இப்பொழுது எப்படி இருக்கிறார் என்றால், மிகுந்த அழகெல்லாம் போய் அவன் கொடிய நோயினால் அவதிப்படக்கூடியவனாக காணப்பட்டான். அப்பொழுது அவனுடைய மனைவி என்ன சொல்கிறார் என்றால், இறைவனை பழித்து சாகும்படி சொல்கிறாள். நீ ஏன் ஏன் இவ்வளவு நாள் உன்னுடைய உத்தமத்தில் நிலைச்சு நிற்கிற, நீ கர்த்தரை பழிச்சிட்டு செத்துப்போ அப்படின்னு அங்கே அந்த மனைவியானவள் சொல்லுகிறாள். ஆனாலும் யோபுவோ இறைவனை பழிக்கவும் இல்லை, தனக்கு வந்த துன்பத்தை அவன் சகித்து அதிலே பொறுமையோடு நிலைத்து நின்றான் என்று நாம் பார்க்கிறோம். எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனாலும் தேவனை அவன் பழிக்கவில்லை, அவன் அந்த உபத்திரவத்திலே நிலைத்து நின்றான் என்று வே வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அவன் சொல்கிற ஒரு வார்த்தை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்து கொண்டார், ஆகவே கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் என்று சொல்லி, அவருடைய அவருக்கே நன்றி உண்டாகட்டும் என்று சொல்லி அவன் அங்கே சொல்வதை பார்க்கிறோம். யோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே அப்படியாக நாம் வாசிக்கிறோம். அதே வேளையிலே அவன் இறைவனை, கடவுளை பழித்து பேசவும் இல்லை, அவன் பாவம் செய்யவும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. இன்னுமாக அவன் பட்ட வேதனையை குறித்து அவனுடைய வாய் எப்படி சொல்லுகிறது என்றால், அவன் எப்படி சொல்லுகிறான் என்றால், யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், அவர் என்னை நான்கு புறத்திலும் நாசமாக்கினார், நான் அற்றுப்போனேன்,
அவர் என்னை நான்கு புறத்திலும் நாசமாக்கினார். நான் அற்றுப்போனேன். என் நம்பிக்கையை ஒரு செடியைப் போல
என் நம்பிக்கையை ஒரு செடியைப் போல பிடுங்கி போட்டார்.
பிடுங்கி போட்டார்.
நான்கு திசைகளிலிருந்தும் நான்கு புறங்களிலிருந்தும் அவர் என்னை நசுக்கினார். கடவுள் என்னை நெருக்கினார். நான்கு புறங்களிலிருந்தும் நான்கு திசைகளிலிருந்தும் என்னை நெருக்கினார். நான் அற்றுப்போனேன், நான் செத்தவனைப் போல ஆனேன். அற்றுப்போனேன், ஒன்றும் இல்லாதவனைப் போல, மூச்சு கூட இல்லாதவனைப் போல ஆனேன் என்று அங்கே சொல்லுகிறார். என் நம்பிக்கையை ஒரு செடியை பிடுங்குவது போல. நமக்கு தெரியும், ஒரு செடியை பிடுங்கிட்டோம்னா, அது வேரோடு பிடுங்கிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் அது வாடி அப்புறம் அது வெயிலில் கருகி ஒன்றும் இல்லாமல் போகும். அதை போல் அவனுடைய நம்பிக்கையை ஒரு செடியை பிடுங்குவதைப் போல பிடுங்கி போட்டார் என்று அவன் பட்ட துன்பங்களையெல்லாம் அவன் சொல்வதையும் நாம் பார்க்கிறோம். அதே வேளையில் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் அவற்றிலெல்லாம் ஆண்டவருக்காக பொறுமையோடு நிலைத்திருந்தேன் என்று சொல்லிட்டு அவன் என்ன சொல்கிறான், அந்த யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய வசனங்களை வாசிக்கும்போது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவனுடைய நம்பிக்கையிலே அவன் நிலைத்திருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். கடைசி நாட்களிலே பூமியிலே நிற்பார் என்றும், என்னுடைய தோல் முதலானவைகள் அழிந்து போனாலும் நான் அவரை அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்களால் அல்ல, என்னுடைய சொந்த கண்களால் அவரை காண்பேன் என்று சொல்லி அவர் மீது அவன் நம்பிக்கையோடு தன்னுடைய உபத்திரவங்களையெல்லாம், தன்னுடைய கஷ்டங்களையெல்லாம், தன்னுடைய வேதனைகளையெல்லாம், தன்னுடைய பாடுகளையெல்லாம் அவன் பொறுமையோடு காத்திருந்தான். அதிலே அந்த பாடுகளிலே பொறுமையோடு நிலைத்திருந்தான் என்று பார்க்கிறோம். ஆகவேதான் கர்த்தருடைய கண்களிலே அவனுக்கு தயவு கிடைத்தது. கடைசியாக நாம் பார்க்கிற பொழுது அவன் இழந்த எல்லாவற்றையும் இரண்டத்தனையாக திரும்ப பெற்று கொண்டான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். காரணம் என்ன? அவன் பொறுமையோடு நிலைத்திருந்தான். ஆகவே கர்த்தருடைய கண்களிலே அவனுக்கு தயவு கிடைத்தது என்று பார்க்கிறோம். இரண்டாவது காரியம், தைரியத்தில் நிலைத்திருந்தால் தயவு. தைரியத்திலே நிலைத்திருந்தால் தயவு. நெபுகாத்நேச்சார் அவர் தாம் சிறைப்பிடித்து வந்த மூன்று வாலிபர்களை குறித்து நாம் அறிவோம். அவர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்ற மூன்று வாலிபர்கள். அவர்கள் தங்களுடைய தைரியத்திலே உறுதியாக நின்றிருந்தார்கள், நிலைத்து நின்றார்கள். என்னவென்று சொன்னால், நெபுகாத்நேச்சார் திடீரென ஒரு பொற்சிலையை, பிரம்மாண்டமான ஒரு பொற்சிலையை ஏற்படுத்தி அதை வணங்க வேண்டும் என்று நாட்டுக்கு கட்டளை இடுகின்றார். அப்படி ஒருவேளை வணங்காதவர்களை அக்னி சூளையிலே போடுவதாக அங்கே கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. இதை அறிந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் தேவனை நேசிக்கிறவர்கள், தேவனை தவிர வேறு ஒருவரையும் வணங்குவதில்லை. அரசன் ஏற்படுத்தி இருக்கிற இந்த ராஜா கொண்டு வந்திருக்கிற இந்த பொய்யான கடவுளை நாங்கள் வணங்குவதில்லை என்று அவர்கள் உறுதியோடு இருக்கிறார்கள். அந்த விஷயத்தையும் ராஜாவிடமே அவர்கள் தைரியமாக சொல்கிறார்கள். ராஜாவுக்கு முன்பாக அவர்கள் தைரியமாக இதை சொல்கிறார்கள். ஒரு அரசனுக்கு முன்பாக அடிமை வாய் திறக்கவும் கூடாது, பேச துணியவும் கூடாது. அப்படிப்பட்ட சூழலிலும் அந்த அரசனுடைய கட்டளைக்கு பணிந்து போவதை விட நாங்கள் அந்த தெய்வத்தை நாங்கள் வணங்க மாட்டோம், எங்களை பாதுகாக்கின்ற எங்களை உருவாக்கின கர்த்தர் ஒருவர் உண்டு, அவரை தவிர வேறு எவரையும் நாங்கள் வணங்குவதில்லை என்று அங்கே மிக தைரியமாக சொல்கிறார்கள். வாசிப்போம் தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில்,
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
நாங்கள் ஆராதிக்கின்ற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
எங்களை தப்புவிக்க வல்லவராய் அவர் எரிகிற அக்கினி ஜுவாலைக்கும்
அவர் எரிகிற அக்னி ஜுவாலைக்கும்
எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார்.
ஆம் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். ராஜாவிட்டே சொல்கிறாங்க, எப்பா நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிப்பார், இந்த எரிகிற அக்னி சூளைக்கும் உம்முடைய கைக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவார். அடுத்த வசனத்தில் அவர் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை அவர் விடுவிக்காமல் போனாலும், நாங்கள் அப்படி நம்பி இருக்கிறோம், ஒருவேளை அவர் விடுவிக்காமல் போனாலும் நீர் சொல்லும் இந்த சிலையை நாங்கள் வணங்க வணங்க மாட்டோம் என தைரியமாக நின்றார்கள். அப்படி சொன்ன உடனே ராஜாவுக்கு கோபம் வந்தது. உடனே அவர் என்ன செய்கிறார், அந்த எரிகிற அக்னி சூளையிலே அவரை கொண்டு வந்து போடும்படியாக கட்டளை இடுகிறார். அப்படி அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ ஆகிய மூவரையும் கட்டி கொண்டு வந்து தூக்கி வந்தவர்கள் அந்த அக்னி ஜுவாலையினுடைய அனல் பட்டு அவர்கள் மாண்டு போனார்கள் என்று வேதம் சொல்கிறது. தூக்கி கொண்டு வந்தவர்கள் அவர்கள் மாண்டு போனார்கள், ஆனால் இவர்களோ மாண்டு போகவில்லை. இப்பொழுது இவர்களை கட்டி அந்த அக்னி ஜுவாலையிலே போட்டார்கள். போட்டதற்கு பின்பாக அங்கு ஒரு பெரிய அற்புதம் ஒன்று நடைபெறுகிறது. ராஜா உற்று பார்க்கிறார். அங்கு மூன்று பேரோடு சேர்ந்து இன்னொரு நபரும் உலாவிக் கொண்டிருப்பதை ராஜா பார்த்து தன்னுடைய மந்திரியினிடத்திலே கேட்கிறார், நாம் மூன்று பேரைத்தானே அக்னி சூளைக்குள் போட்டோம், ஆனால் அங்கே நான்கு பேர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த நான்கு நான்காவது நபருடைய முகமோ தேவதூதனுடைய முகத்திற்கு ஒப்பாயிருக்கிறதே என்று சொல்லி அங்கே அந்த மூவரையும் அந்த அக்னி ஜுவாலையிலிருந்து வெளியே வரும்படி ஆண் அந்த ராஜா உத்தரவிடுகிறார். அப்படியாக அவர்கள் வெளியே வந்தவுடனே அவரிடத்திலே நெருப்பினால் எந்த ஒரு சேதமும் இல்லை என்பதை கண்டு அவர்கள் வியந்து, அவருடைய தலைமுடி கருகி போகவில்லை, அவருடைய ஆடைகள் சேதப்படவில்லை, அக்னியில் வாசனை அவர்கள் மீது கூட இல்லை. அப்படியாக அவர்கள் பாதுகாக்கப்பட்டார். இப்படிப்பட்ட வேளையிலே சாத்ராக், மேஷாக், ஆபேத் ஆபேத் நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் தங்கள் தே அவர்கள் தங்கள் தேவனை தவிர வேறு ஒரு தே ஒருவரையும் சேவிப்பதில்லை என்றும் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளைக்கு கட்டளைகளை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் கடவுள் அந்த மூன்று பேரையும் அவர் என்ன செய்தார்? அந்த அக்னி சுவாலையிலிருந்து அவர்களை விடுவித்தார் என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இனி ஒருவரும் அவர்களுக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் சொல்லக்கூடாது, அப்படி சொல்கிறவருடைய வீடு அங்கே எரித்து சாம்பலாக்கப்படும் என்று அங்கே ராஜா கட்டளையிடுவதை பார்க்கிறோம். அது அதோடு அவன் என்ன சொல்கிறான்? இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்று அவன் வாயிலிருந்து சாட்சி பிறப்பதை நாம் பார்க்கிறோம். அரசாங்கத்திற்கு முன்பாக தனி மனிதனாக இந்த மூவரும் நின்று அரசாங்கத்திற்கு, ராஜாவுக்கு எதிராக பேசினார்கள். அந்த தைரியத்திலே அவர்கள் நிலைத்து நின்றார்கள். எவ்வளவு பெரிய பெரிய சோதனை வந்த பொழுதும் அதிலும் அவர்கள் தங்களுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் சொன்னது சொன்னதுதான், நாங்கள் ஆராதிக்கிற தேவனை தவிர வேறு ஒருவரையும் வணங்குவதில்லை என்று அந்த தைரியத்திலே நிலைத்திருந்தார்கள். ஆகவே அவர்கள் தயவை பெற்றுக்கொண்டார்கள். மூன்றாவது காரியம், விசுவாசத்திலே நிலைத்திருந்தால் தயவு. அன்பானவர்களே, இது நன்றாக அறிந்த ஒரு பகுதி தான். மத்தேயு ஆய பதினைந்தாம் அதிகாரம். அந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீரு சீதோன் பட்டணங்களுக்கு போகிறார். அப்படி போகின்ற பொழுதே அங்கு கானானிய ஸ்திரீ ஒருவள் வந்து தன்னுடைய மகள் பிசாசினால் பிடிக்கப்பட்டிருக்கிறாள், ஆகவே அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரை வேண்டிக் கொள்கிறாள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்கு பதில் ஒன்றும் சொல்லவில்லை. அவள் தொடர்ந்து கொண்டே வருவதை பார்த்த சீடர்கள் ஒருவேளை நம்மளை தொட்டு விடுவாளோ என பயந்து தொட்டுவிட்டால் மீண்டும் போய் அங்கிகளை கழற்றி குளித்துவிட்டு வேறு ஒரு புதிய அங்கிகளை போட வேண்டுமே என்ற ஒரு பயந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆண்டவரை நெருக்குகிறார்கள். ஆண்டவரே, அவர் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறாள், ஆகவே அவர்களுக்கு ஏதாவது செய்யும் என்று சீடர்கள் ஆண்டவரை வற்புறுத்துவதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அந்த ஸ்திரீ, ஆண்டவரே எனக்கு ஏதாகிலும் செய்யும் என்று சொல்லி மீண்டுமாக ஆண்டவரிடத்திலே அங்கே கேட்பதை பார்க்கிறோம். அதற்கு ஆண்டவர் சொல்கிறார், காணாமல் போன இஸ்ரவேலா இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கே அனுப்பப்பட்டேனே அன்றி வேறு ஒரு வேறு ஒன்றுக்கும் அல்ல என்று சொல்லி அங்கே சொல்கிறார். மீண்டும் அந்த ஸ்திரீயானவள், கானானிய ஸ்திரீயானவள், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று தொடர்ந்து ஆண்டவரை விடாது பற்றி கொண்டே செல்கிறாள், பின்தொடர்ந்து கொண்டே செல்கிறாள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தை மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் வாசிக்கிற பொழுது, அதற்கு இல்லை, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், பிள்ளைகளுக்கு போடுகிற அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று ஆண்டவர் அங்கே சொல்கிறார்.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே.
பிள்ளைகள் என்று சொல்லி இஸ்ரவேலர்களையும் நாய்கள் என்று சொல்லி கானானியரையும் அவர் குறிப்பதாக அங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இங்கே கானானிய ஸ்திரீயை மட்டுப்படுத்துவதாகவும் இஸ்ரவேல் மக்களை உயர்த்துவதாகவும் நாம் பார்த்தாலும், மேலோட்டமாக பார்த்தாலும், அங்கே இயேசு வாழ்ந்த காலத்திலே சமாரியர்களுக்கும் கானானியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையே மிகுந்த வேறுபாடு காணப்பட்டது. யூதர்கள் தாங்கள்தான் கடவுளுடைய நேரடி படைப்பு என்றும், கடவுள் எங்களுடைய வம்சத்தில்தான் தோன்றினார் என்றும், ஆகவே நாங்களே உயர்ந்தவர்கள் என்ற ஒரு எண்ணம் அவரிடத்தில் காணப்பட்டது. அந்த எண்ணத்தை போக்குவதற்காக ஆண்டவர் அப்படிப்பட்ட வார்த்தைகளை அங்கே உபயோகப்படுத்துகிறார். ஆனாலும் அந்த ஸ்திரீ அதை குறித்து கவலைப்படாமல் தன்னுடைய விசுவாசத்தை இன்னும் மேலோங்க செய்து, ஆம் ஆண்டவரே, வாசிப்போம்.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டியை தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்களுடைய எஜமானின் மேஜைகளிலிருந்து
விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள்.
விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். பாருங்க, அவளுடைய விசுவாசம் என்னவ? ஆமாம் ஆண்டவரே, அந்த அப்பத்தை தின்றதுக்கு நாங்கள் தகுதியற்றவங்க தான், ஆனால் அந்த எஜமான்கள் சாப்பிடும்போது கீழே விழுமில்ல, கீழே துண்டுகள் விழுமில்ல, அந்த துண்டுகளை நாய்க்குட்டிகள் பொறுக்கிக் கொள்ளும் அல்லவா என்று சொன்ன உடனே ஆண்டவருக்கு அவளுடைய விசுவாசத்தை கண்டு பிரமித்து, ஸ்திரீயே, உன்னுடைய விசுவாச பெரியது, உன்னுடைய விசுவாசத்தின்படியே ஆக கடவது என்று சொல்லி அந்த நேரமே அவளுடைய மகள் சுகமானாள் என்று பார்க்கிறோம். ஆக விசுவாசத்தில் நிலைத்திருக்கிற பொழுது தேவனுடைய தயவு நமக்கு கிடைக்கிறது என்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் நிலைத்திருக்கிறோமா? கிருபையின் காலத்தில் நிலைத்திருக்கிறோமா என்பதை யோசித்து பார்ப்போம். ஒருவேளை கிருபையின் காலம் எடுக்கப்பட்டு போனால் நம்மளுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை யோசித்து பார்ப்போம். ஆகவே கிருபையின் காலத்திலே தேவனுடைய தயவிலே நாம் நிலைத்திருப்போமேயானால் நமக்கு தயவு கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் தேவன் அவர்களை வெட்டி போடுவார், தண்டனைக்குள்ளாக்குவார். நியாய தீர்ப்பிற்கு நாம் தப்புவதில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக பொறுமையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும், தைரியத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். விசுவாசத்திலே நிலைத்திருக்கின்ற பொழுது தேவனுடைய தயவு நமக்கு தாராளமாக கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, அருமையான வேளைக்காய் ஸ்தோத்திரம். மீண்டும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே எங்களை ஒப்படைக்க நீர் கொடுத்த கிருபைக்காய் நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் தியானித்த பகுதியை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்தீர். பரிசுத்தாவின் ஒத்தாசையினால் எங்களோடு கூட பேசினீர். ஆண்டவரே, பேசின வார்த்தைகளை கேட்டு இருத்தி கொண்டு செயல்படுத்த எங்களுக்கு உதவி செய்தருளும். எத்தனை துன்பங்கள், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் என்னை என் அருகிலே என் என் தேவன் இருக்கிறார், என் வலது பார்சத்தில் விற்றிருக்கிறார், எனக்கு முன்னும் பின்னுமாக இருக்கிறார், எனக்கு பாதுகாவலாக இருக்கிறார் என்று சொல்லி தைரியத்தோடு நாங்கள் நிலைத்து நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். பொறுமையோடு நிலைத்து நிற்கவும், தைரியத்தோடு நிலைத்து நிற்கவும், விசுவாசத்தோடு நாங்கள் நிலைத்து நிற்கவும் எங்களுக்கு உதவி செய்தருளும். அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து வழிநடத்தும். இந்த வார்த்தைகளை கேட்கிறோம் அந்த ஜனங்களை ஆசீர்வதியும், தேவைகள் முழுவதையும் சந்தியும். மீட்பெரும் இரட்சகருமாய் இருக்கிற கிறிஸ்துவின் வழியாக வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.